ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அனைத்தும் சூறாவளி காற்று போல் உன்னை பந்தாடுகிறது என்ற உன்னுடைய கதறல் என் காதில் எப்படி விழாமல் இருக்கும்? உன்னை விட்டு நான் எங்கே செல்லப் போகின்றேன்? என் பிள்ளையின் இதயத்தில்தானே என்னுடைய உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கையில் நான் எப்படி உன்னை விட்டு வெளியேறுவேன்? நான் உன் இதயத்தில் இருப்பதை அறியாமல் இல்லை. கவலைகள், சோகங்கள், வேண்டாத எண்ணங்கள் என்று எல்லா எதிர்மறைகளும் உள்ளே வைத்துக்கொண்டு நீ இருக்கின்றாய். அது என்னை போட்டு மிகவுமே அழுத்துகின்றது. ஏற்கனவே உன் இதயத்தை துன்பங்களால் நீ நிறைத்துள்ளாய். அது போதாது என்று நடக்கும் எல்லா நிகழ்வுகளுக்கும் எதிர்மறை எண்ணங்கள் உன் மனதுக்குள்ளே அவ்வப்போது உதித்து கொண்டே இருக்கின்றது. ஒன்றை நீ தெரிந்து கொள். எதிர்மறை எண்ணங்கள் என்பது காந்தக்கல் போன்றது. அதன் தன்மை எல்லா எதிர்மறைகளையும் அதனுள்ளே ஈர்ப்பதுதான். அதன் பிடியில்தான் கர்மா என்ற வினைகள் சிக்கி அதில் தோன்றும் எண்ணங்களால் உன்னை தூள் தூளாக்கி உன் புத்தியை சிதற செய்கின்றது. அதன் கையில் உன்னை சிக்க விடாமல் உனக்குள்ளே இருந்து கொண்டு நான் யுத்தமிட்டு கொண்டிருக்கின்றேன். உன் இதயத்தில் நான் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேன். அதன் பொருட்டாகத்தான் உன் இதயத் துடிப்பின் ஓசையை உணர்த்த நான் முயற்சி செய்கின்றேன். ஆனால் நீயோ இந்த ஓசை கேட்டும் உன் பிரச்சனைகளை அந்த ஓசைக்கு எதிர் ஓசையாக நீ ஒலிக்க வைக்கின்றாயே. ஏன்? பின் எப்படி என்னை முழுவதுமாக உணர்வாய் நீ? உன் மனம் துன்பம் என்ற திரையை வைத்து போத்தி இருக்கின்றாய் அல்லவா? அதை வீசி நீ தூக்கி எறி. அப்போதுதான் உன் மனதில் ஒரு பெரிய ஒளிச்சுடர் தெரிய வரும். அந்த ஆனந்தத்தின் அருவியாய் பொழிந்து என்னை நீ பார்க்கப்பாய். உன் நிம்மதியை உணர்ந்து ஆனந்தத்தை உணரச் செய்வாய். என் மேல் நம்பிக்கை வைத்து அந்த ஒளியை நீ உணர். உன் மனதிற்குள்ளே உள்ள எதிர்மறை எல்லாவற்றையுமே தூக்கி எறிந்துவிடு. நான் அங்கே இருக்கின்றேன். மூச்சுவிட முடியாமல் திணறிக் கொண்டிருக்கின்றேன். உன் இதயத்திற்குள்ளே நான் நிம்மதியாக இருக்க வேண்டுமென்றால் உன் மனதில் உள்ள எதிர்மறை எண்ணங்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிடு. கடவுள் மேல் கொள்ளும் பக்தியை மட்டுமே கொண்டு ஒருவன் அவன் வாழ்வில் வெற்றி பெற இயலாது. அந்த கடவுள் கொடுக்கும் வாய்ப்புகளை தக்க சமயத்தில் பயன்படுத்தி கொண்டு அவன் முன்னேற முழு முயற்சியையும் மேற்கொள்ள வேண்டும். அப்போதுதான் அவன் வாழ்வின் உச்சத்தை அடைய முடியும். நம்பிக்கை இழக்காதே. நான் இருக்கின்றேன். நான் உனக்குள்ளே எப்பொழுதும் நிரந்தரமாக இருக்க வேண்டுமென்றால், நிம்மதியாக உனக்குள்ளே நான் இருக்க வேண்டுமென்றால், நான் சொல்வது போலவே செய்துவிடு. உன் மனதை நீ எப்பொழுதும் தூய்மையாக வைத்துக்கொள். அதில் எந்த ஒரு அப்பற்ற அழுக்கும் இல்லாதவாறு பார்த்துக்கொள். நான் அங்கு இருக்கிறேன். உன் இதயமே என்னுடைய கோயில், என்னுடைய துவாரகமாயி.